ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story சொல்ல போகிறேன். யோனத்தானும் தாவீதும் எப்படி உயிருக்குயிரான நண்பர்களாக இருந்தாங்கன்னு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டா உன்னுடைய குடும்பத்திற்கு நான் முழு பாதுகாப்பு தருவேன், உன்னையும் பாதுகாப்பேன் அப்படின்னு தாவீதும், யோனத்தான் அரசாட்சிக்கு வந்தால் அவர் தாவீதோடைய குடும்பத்தை முழுசாக பொறுப்பெடுத்துக்கிறதாவும் ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணியிருக்காங்க. அப்போது பலவிதமான போர்கள் சண்டைகள் எல்லாம் நடந்தப்போ சவுலும் இறந்துடுறாரு, யோனத்தானும் இறந்துடுறாரு. யோனத்தானுக்கு ஒரு மகன் இருக்கார் பிள்ளைங்களா, அவர் பேர் தான் மோவி போவேஸ். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சின்ன குழந்தையா இருக்கிறப்போ போர் நடக்கிறப்போ ஒரு அம்மா அந்த பிள்ளையை தூக்கிட்டு ஓடுறாங்க. தம் அந்த பிள்ளையை காப்பாற்றணுமே, யோனத்தானுடைய பிள்ளையை காப்பாற்றணும்னு ஓடுறப்போ அந்த பிள்ளை கீழே தவறி விழுந்து ரெண்டு கால்களும் முடமாக்கப்பட்டு உடஞ்சி போயிடுது பிள்ளைங்களா. அந்த அம்மா நல்ல எண்ணத்தோடு தான் தூக்கிட்டு போனாங்க. அதோட தாவீது வந்து அரசாட்சிக்கு வராரு. தாவீது ராஜாவாக அபிஷேகம் பட்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஆகுறாரு. அப்போது யோனத்தான் குடும்பத்தை தேடுறாரு, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அவனை அங்கே வந்து யோனத்தானை கூப்பிட்டு வராங்க. யோனத்தானை கூப்பிடல, யோனத்தானுடைய மகனை கூட்டு, யோனத்தான் தான் இறந்து போயிட்டார்ல, யோனத்தானுடைய மகனை மோவிபோசத்தை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வரப்போ பார்க்குறப்போ தாவீது தான் அரசன் என்றதை கூட மறந்து தன்னுடைய நண்பனுடைய மகன் முடமாக்கப்பட்டு ஒரு ஊனமுற்றவராக வராருன்னு சொல்லிட்டு தன் இருக்கையிலேருந்து ஓடி போய் என்ன பண்ணுறாரு, அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சி அவர் ரொம்ப கண்ணீர் சிந்து அழறாரு பிள்ளைங்களா. அப்போ அந்த பை அந்த மோவிபோவேஸ் என்ன பண்ணுறாருன்னா பயப்படுறாரு. எங்கள் தாத்தா பண்ண தீமைக்கு என்னை பழி வாங்கிடாதீங்க ராஜா, என்னை கொன்னுடாதீங்கன்றாரு. தாவீது, உன்னை கொல்ல மாட்டேன், என்னுடைய உயிர் நண்பனோட மகன், உன்னுடைய வம்சத்தை எல்லாம் நான் காப்பாற்றுவேன், என்னுடைய உடைகள்லாம் உனக்கு அணிவிக்கப்பட்டு என்னுடைய ராஜ போஜனத்தில் அனுதினம் நீ வந்து என்ன பண்ணுவ, சுகமாய் போஷிக்கப்பட்டு நீ என் கூடவே எப்போவுமே அரண்மனையில் சுகமாக இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு பிள்ளைங்களா, பழிக்கு பழி வாங்காதபடி, அதாவது சொல்லுவாங்க, உன் உன் மகனோடைய பழியை உன்னுடைய பேர பிள்ளைங்க மேலெல்லாம் நான் பழி வாங்குவேன் அப்படின்னு. அப்படிலாம் இல்லாதபடி தாவீது தன் நண்பனோட மகனை என்ன பண்ணார், காப்பாற்றி அரண்மனையில் கூடவே வச்சிருந்தார் பிள்ளைங்களா. இப்படிப்பட்ட நன்றியுள்ள உலகத்தில் நம்ம இருக்கணும்னா கடவுளோட அன்பு மாத்திரம்தான். தாவீது அதிக அதிகமாய் ஆண்டவரை நேசிச்சதுனால யாரையுமே பழி வாங்காமல் எல்லார் கூட அன்பாக இருந்தார் பிள்ளைங்களா. அவருடைய ஆட்சியில் சிறப்பாய் மக்கள் வாழ்ந்தாங்க. பாய் குட்டீஸ்.